வாங்க, சிக்கனில் எப்படி கிரேவி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பூரி, தோசை இந்த மாதிரி சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா? வாங்க, நம்ம சாப்பிடவா சேனலுக்கு வந்துட்டு நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு போங்க. நம்ம சாப்பிடவா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கிரேவி, சிக்கன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே நாக்கில் எச்சில் ஊறுதா?